கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த திருவாச்சி இலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது தொகையில் அரைச்சி சாப்பிடுவாங்க. நம்ம ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கும் டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த காஃபு, கோல்டு, ஃபீவரிஷாக இருக்கிறது, டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் இது வந்து நல்லா ட்ரீட் பண்ணும். ஸோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த தொகையல். இதோட இலைங்க வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது மரம் தான். நான் ஸ்கூல் கிட்ட மரத்துலேருந்து தான் ஒடிச்சிட்டு வந்தேன். அது ஸ்கூல் கிட்ட. நேற்று மழை பெஞ்சதுனால இன்றைக்கி இலையெல்லாம் நல்லா டஸ்ட் இல்லாமல் க்ளீனாக இருந்தது. ஸோ எட்டுன வரைக்கும் கொஞ்சமாக எடுத்துன்னு வந்தேன். இதை எப்படி நம்ம தொகையல் ப்ரிப்பேர் பண்ணோம்னா, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் புளி, இதெல்லாம் சேர்த்து புளியை மட்டும் கடைசியாக வச்சுட்டு இதெல்லாம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டோன்னா அரைச்சி ஒரு தொகையல் கிடைக்கும். அது வந்து நம்ம தாளிச்சிக்கணும். கடுகு, உளுத்தம் பருப்பு எண்ணெய் விட்டு தாளித்து நம்ம சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you. Guys, நம்ம வந்து இப்போ தொகையலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் விடுறேன். நல்லா காஞ்சிட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து இந்த காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கடைசியாக இந்த இலையை வந்து ஃபுல்லாக அந்த ஸ்டெம்மெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி எடுத்தோன்னா அதோட அந்த ஸ்டெம்மெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி எடுத்துடணும். நல்லா இலை இலையாக தான் இருக்குது. ஓரளவு வதங்கிடுத்தது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா திருவாச்சி இலை, அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறோம். இதில் ஒரு மாதிரி அந்த ஸ்டெம் வந்து குச்சி குச்சாக இருக்கும். அதெல்லாம் கிள்ளி எடுத்தால் அந்த மாதிரி இலை கிடச்சிரும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தொகையல். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கீரை வந்து நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆறுனதுக்கப்புறம் இந்த புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்திருக்கேன். இதையும் வந்து சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டு நீங்கள் தாளிச்சிட்டு ஒரு சுருளை வதக்கி எடுத்து வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு இருக்கும், கெட்டே போகாது. திரும்ப ரீஹீட் பண்ணணும்னா தேவையில்லை. ஏன்னா இது நல்லா வதங்கிடுத்து ப்ளஸ் எண்ணெய்லாம் நல்லா விட்டு தாளிச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி மெத்தட் இது. அவ்வளோ வாசனை, இஞ்சி பூண்டு எல்லாமே நமக்கு சேர்ந்துடும். இந்த இலையும் வந்து இது எல்லா இடத்துலையுமே இருக்கும் ரோட்டில் இந்த இலை. எனக்கே இது எங்கள் பெரியம்மா தான் சொன்னாங்க. ஊருக்கு போயிருந்தப்போ அது குழந்தையா இருக்கும்போது அவங்க தான் எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க.
அவங்களுக்கு தான் இந்த மாரி இலைகளோட டீட்டெயில்ஸ்லாம் நிறையா தெரியும். அவங்க பேர் சிவமணி. எங்கள் ஊரில் எல்லாருக்கும் வந்து சிவனோட பேர் தான் மோஸ்ட்லி இருக்கும் அந்த காலத்தில். ஏன்னா சவுத்துனாலே வந்து நிறைய சிவன் கோவில் தானே இருக்கும். அதனால என்னமோ தெரில, நம்ம முன்னோர்கள்லாம் அந்த பேர் தான் நிறைய நல்ல நல்ல பேரெல்லாம் வச்சுருப்பாங்க. கேட்கவே ரொம்ப அழகாக இருக்கும் தமிழ் பேரெல்லாம். ஸோ இது இந்த மாதிரி நல்லா வதங்க வதங்க ஓரளவு வதங்கின அப்புறம் நம்ம அரைச்சிட்டு கூட நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து சுருளை வதக்கிக்கலாம். இது வந்து பெருங்காயம்லாம் சேர்க்கணும்னு தேவையில்ல. நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது பெருங்காயம் சேர்க்கணுன்ற தேவை ஏற்படாது. நல்ல வாசனை. இதே மாதிரி நம்ம கருவேப்பிலை, அதே மாதிரி இந்த கொத்தமல்லி, புதினா, இந்த இதெல்லாம் சேர்த்தோம் அது மாதிரியும் தொகையல் அது எங்கள் அம்மா சூப்பராக அரைப்பாங்க. அந்த மாதிரியும் அரைச்சி நம்ம வச்சுக்கலாம். மோஸ்ட்லி எங்கள் அம்மா அந்த தொகையல் தான் எனக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க முன்னெல்லாம். இந்த இஞ்சி பூண்டு நிறையா வச்சு கொத்தமல்லி புதினா சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வருவாங்க. கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் இருக்கும் இந்த இலை, நரம்பு நரம்பாக தான் இருக்கும், மரத்தில் தான் இருக்கும். அதனால் மழைக்காலம் அப்படிலாம் நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா மண் வந்து நம்ம வாஷ் பண்ணால் போயிடும். தரையோட தரை இருக்கிற கீரைங்க நம்ம எடுக்கணும்னா தான் பயப்படணும் மழை காலத்தில். இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஸ்கூல் கிட்ட இந்த மரத்தை வெட்டும் போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அவங்க ரோட்டில் இருந்ததெல்லாம் கழிச்சிருந்தாங்க. ஐயோ வெட்டிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டேன். திரும்ப எல்லாம் வளர்ந்துடுது. இது வதங்கிட்டு ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைக்க வேண்டியதான். புளியும் சேர்த்துட்டேன், கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு நான் சுருளை வதக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு. கைஸ், நம்ம இப்போ வந்து வறுத்த அந்த இலை, இஞ்சி, பூண்டு, மிளகாய், உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டோம். புளி எல்லாமே கொஞ்சம் பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதான் ஒயிட்டாக தெரியுது. ஸோ இதை இப்போ எவ்வளோ அழகாக வந்துடுது பாருங்கள் அரைச்சிட்டு. நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம் வாணலியில், கடுகு, உளுத்தம்பருப்பு இது தாளிச்சிட்டு நம்ம இந்த அரைச்ச விழுதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா தொகையல் ரெடி ஆகிடும். திருவாச்சி இலையோட தொகையல். இது நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். 2-3 நாள் வெளியில் வச்சும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா சுருளை வதங்கிட்டோம்னா சீக்கிரம் கெட்டு போகாது. தண்ணி விட்டு தான் நான் அரைச்சிருக்கேன். ஏன்னா அது ட்ரையாக இருக்கும்பொழுது அப்படியே உதிர உதிராக தான் வரும். அதனால் தண்ணி விட்டு அரைச்சிக்கணும் நம்ம. ஸோ இது இப்போ வந்து இதில் தாளித்து கொட்டிக்கலாம்.
எதுவுமே போடல. இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, புளி, உப்பு, அவ்வளோதான். பெருங்காயம் கூட நான் போடல. கடுகு, உளுத்தம் பருப்பு. நல்லெண்ணெயில் வந்து தொகையல் வந்து நம்ம தாளித்து கொட்டி வதக்கி வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் தோண விட்டால் கூட நமக்கு சாதத்தெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மோர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். மோர் சாதம், சுட சுட சாதம், அதே மாதிரி வந்து இட்லி, தோசை, பழைய சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து ஒரு வாய் நம்ம கொடுத்தா கூட லாபம்தான். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி டைமில் எப்பவுமே இது சாப்பிட்லாம்.
தமிழ், தெலுங்கு, அப்புறம் மலையாளம், மராட்டி.
இப்போ போட்டுடலாம். எங்கள் அம்மா அந்த மல்லி இலையும் புதினா இலை, இஞ்சி, பூண்டெல்லாம் நிறைய சேர்த்து அரைச்சி கொண்டு வருவாங்க. நல்லாயிருக்கும் அந்த தொகையல். வெறுமனே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். இதெல்லாம் ஒரு தடவை நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா ஞாபகமாக அப்பப்போ எடுத்து சாப்பிட்ணும். எங்கள் மாமியார் இருந்தாங்கன்னா கரெக்டாக ஞாபகப்படுத்துவாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து கலரி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா சுருளாக வதங்கினா கூட அப்படியே அந்த தண்ணி ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா திக்காயிடும். அது கெட்டே போகாது. நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். அந்த ஈரப்பதம் இருக்கும்போது தான் நமக்கு வந்து அது ஒரு மாதிரி அந்த ஃபங்கஸ் வந்துடும். நல்ல வாசனை. ஸோ அவ்வளோதான் கைஸ். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.